Episode eighteen. Gowri நிலாவை வெளியில் கொண்டு வர்றதுக்காக அவங்களோட மாமா பையன் ருத்ரா கிட்ட உதவி கேட்டாங்க. உதவி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹனிமூன் எங்கே போகிறோம் அப்படின்னு கேட்டதுக்கு கௌரி, இங்கே பாரு ருத்ரா, எனக்கு கொஞ்சம் முக்கியமான வேலை இருக்குது, நான் உன்கிட்ட அப்புறமா பேசுகிறேன், அப்புறம் நான் சொன்னதை மறந்துடாத, நீ அந்த பொண்ணை எப்படியாச்சும் காப்பாற்றி வெளியில் கொண்டு வா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டாங்க. இதை கேட்ட ருத்ரா, எப்போ பாரு வேலை வேலை வேலை, பேசாமல் இவளை வேலைக்கே கட்டி வச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் வேலையை பார்க்க ஆரம்பித்தான். மறுபுறம் நிலாவை எல்லாரும் சுற்றி நின்னாங்க. நிலா யாருக்குமே பயப்படாமல் ரொம்ப தைரியமாக நின்றுக்கிட்டு இருந்தா. சரி இப்போ சொல்லு, எதுக்காக நீ அவரை கொன்ன அப்படின்னு மறுபடியும் பிரசாந்த் கேட்டதுக்கு நிலா, எத்தனை தடவை சார் சொல்கிறது, என்கிட்ட உங்கள் குரலை ஒசத்தி பேசாதீங்க, நான் நாலு போட்டேன்னா தெரியும், நான்லாம் யாருன்னே பார்க்க மாட்டேன், புரியுதா அப்படின்னு சொல்ல பிரசாந்துக்கு செம கோபம் வந்தது. ஏய், நான் ஒரு போலீஸ் ஆஃபீஸர், நீ என்னையே மிரட்டுறியா அப்படின்னு கேட்க, போலீஸ் ஆஃபீஸர்னால் இருந்துட்டு போங்க, எனக்கு என்ன, ஒரு சின்ன பொண்ணுக்கு கிட்ட இப்படி வாய்ஸை ரைஸ் பண்ணக்கூடாதுன்னு உங்களுக்கு தெரியாதா சார், இந்த வயசில் உனக்கு இவ்வளோ திமிரு ஆகாது அப்படின்னு பிரசாந்த் சொன்னார். இதை கேட்டாவ அவரை முறைக்க இதை எல்லாருமே ஒரு மாதிரியாக பார்த்துட்டு இருந்தாங்க. சரி ஓகே, நான் நடந்தது எல்லாத்தையுமே உங்ககிட்ட சொல்கிறேன். இங்கே இருக்க ஒவ்வொரு பேரண்ட்ஸும் ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சி பணப்பணமாக இந்த ஸ்கூலில் வந்து கொட்டுறாங்க எங்களை படிக்க வைக்கிறதுக்கு. ஆனால் பேரண்ட்ஸ் அதில் தான் ஒரு பெரிய தப்பே பண்ணுறாங்க. ஸ்கூல் முடிஞ்சு வீட்டுக்கு வரும்போது பசங்க கிட்ட என்ன ஆச்சு இன்னைக்கு ஸ்கூல்லன்னு ஒரு வார்த்தை கேட்குறீங்களா? கண்டிப்பாக கேட்க மாட்டீங்க. ஏன்னா உங்களுக்கு உங்கள் டென்ஷன் உங்கள் ப்ரெஷர் தான் ரொம்ப முக்கியம். பிள்ளைங்க எப்படி போனால் உங்களுக்கு என்ன? மார்க் குறைஞ்சா திட்டுறீங்க, ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. மார்க்கை விட குழந்தைங்க தான் முக்கியங்கிறத நீங்கள்லாம் எப்போ தான் புரிஞ்சுக்க போகிறீங்கன்னு எனக்கு தெரியல. மார்க் எல்லா பிள்ளைங்களோட வாழ்க்கையும் தீர்மானிக்காதுங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கோங்க. திறமை இருக்க இடத்துல உயர்வு ரொம்ப பெருசு. ஒரு நாளாவது உங்கள் குழந்தைங்க தோளில் கையை போட்டு, சரி நீங்கள் ஸ்கூலில் என்ன நடந்தாலும் சரி என்கிட்ட வந்து சொல்லுங்கள், நாங்கள் இருக்கோன்னு தைரியம் சொல்லியிருக்கீங்களா? அப்படி சொல்லியிருந்தா ஸ்கூலில் நடக்க எல்லாத்தையும் முதல்ல உங்ககிட்ட தான் வந்து சொல்லியிருப்பாங்க, மிரட்டலுக்கெல்லாம் பயப்பட்டிருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே நிலா ஒரு ஃப்ளாஷ்பேக்கை சொல்ல ஆரம்பித்தா. மறுபுறம் லக்ஷ்மி வெளியில் உட்கார்ந்துருந்தாங்க. அவங்க முகம் ரொம்ப வாடி போய் ஏதோ ஒரு மாதிரியாகவே உட்கார்ந்துருந்தாங்க. அவங்க பொண்ணை பற்றி அவங்க ரொம்பவே கவலை அதிகமாகவே இருந்தது. இவ்வளோ நாள் அவங்க பையன் ரொம்பவே அப்பாவியாக இருந்தானே, அப்படிப்பட்டவனுக்கா இவ்வளோ கவலை வரணும் அப்படின்னு அவங்க யோசிச்சுக்கிட்டே இருந்தாங்க. சின்ன பொண்ணையும் நினச்சி ரொம்ப ரொம்ப கவலைப்படவே அவங்களுக்கு ரொம்ப ஒரு மாதிரி வலியாகவே இருந்தது. இதை பார்த்த கல்பனா லக்ஷ்மி கிட்ட வந்தாங்க.
நீங்கள் கவலைப்படாதீங்க, எல்லாம் சரியாயிடும். என் ஹஸ்பண்டும் போலீஸ் ஆஃபீஸர் தான், அவரும் இங்கே தான் நிற்கிறாரு. கண்டிப்பாக உங்கள் பொண்ணை இந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் கூட்டிகிட்டு வருவார். கவலையப்படாதீங்க, எல்லாம் சரியாக போயிடும். நீங்களே பாருங்கள், கூடிய சீக்கிரம் உங்கள் பொண்ணு ரொம்ப சந்தோஷமாக மறுபடியும் ஸ்கூலுக்கு வர போகிறா அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்ட லக்ஷ்மி லைட்டாக சிரித்தாங்க. எனக்கு அது ஒன்று தான் வேணும் கல்பனா, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு அவங்க ரொம்ப வருத்தமாக சொன்னாங்க. ருத்ரா அவள் உண்மையை சொன்ன பிறகு தான் தெரியும் அவள் மேலே தப்பு இல்லை அப்படின்னு. அவள் மேலே தப்பே இருந்தாலும் என் கௌரிக்காக நான் இதை பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு மைண்ட் வாய்ஸில் சொன்னான். மறுபுறம் கௌரி டபுள் மைண்டடாக இருந்தா. அவளோட என்கேஜ்மெண்ட் ரிங்கை பார்த்துக்கிட்டே இருந்தா. அப்போ விஜய் வந்து கௌரி ஆண்டிக்கு டீ அப்படின்னு சொன்னான். அவ தன் நிலைக்கு வந்து ஆ நீ என்ன சொன்ன அப்படின்னு கேட்க அதுக்கு விஜய் தடுமாறினான். இல்லை டீ அப்படின்னு சொன்னேன். இல்லையே, டீக்கு முன்னாடி என்ன சொன்னீங்க அப்படின்னு கௌரி கேட்க விஜய் ஆ அது அப்படின்னு சொல்லிக்கிட்டே ஆகா ஏதோ யோசிச்சுட்டு இருக்காளேன்னு வாயை விட்டேன். அவன் யோசிச்சா கூட அவன் மைண்டு கரெக்டாக செயல்படுதேப்பா. இப்படி மாட்டிக்கிட்டியா விஜய் நீ? இன்னைக்கு நம்ம ஆஃபீஸுக்கு ஃபுல்லாக லீவு தான். ஏன்னா வெளியில் பெரிய பேனரில் ரிப் விஜய் இல்லை கண்ணீரஞ்சலி விஜய் அப்படின்னு போடுவாங்க போல அப்படின்னு மைண்ட் வாய்ஸ்ன்னு நினச்சிட்டு சவுண்டாக பேசிக்கிட்டு இருந்தான். எக்கா உங்ககிட்ட நான் மாட்டிக்கிட்டேக்கா, மைண்ட் வாய்ஸ்ன்னு நினச்சிட்டு சவுண்டாக சொல்லிட்டேங்க்கா, என்னை மன்னிச்சிடுங்க அக்கா அப்படின்னு அவன் சொல்ல, யாரை பார்த்து நீ ஆண்டின்னு சொன்ன அப்படின்னு சொல்லி செருப்பை காமிச்சா. கௌரி அக்கா கௌரி அக்கா, கங்காவா இருந்தா உங்களை நான் சந்திரமுகியா மாறிட்டீங்கன்னு சொல்லியிருப்பேனேக்கா, தயவு செஞ்சு என்னை விட்டுருங்கக்கா, கொஞ்சம் கருணை காட்டுங்கக்கா, எங்கள் வீட்டுக்கு நான் ஒரே பையன்க்கா, ப்ளீஸ்க்கா, என் அம்மாவுக்கு நான் ஒரே புள்ளக்கா, ப்ளீஸ்க்கா அப்படின்னு சொன்னான். எது கருணையா உனக்கா அப்படின்னு சொல்லி அடிக்க போகும்போது விஜய் திடீர்னு கௌரி டீல் அப்படின்னு சொல்ல அவ திரும்பி பார்த்தா. அந்த நேரத்தில் அவன் எஸ்கேப் ஆயிட்டான். இதை பார்த்தா கௌரி பரவாயில்ல, அவனுக்கும் கொஞ்சம் மூளை வேலை செய்யுது. சரி சரி இப்போ நீ தப்பிச்சிட்ட, ஆனால் மறுபடியும் இங்கே தானே ஒர்க் பண்ணுவ, எப்படி இருந்தாலும் ஒரு நாள் என்கிட்ட மாட்டுவடா நீ அப்படின்னு சொல்லி அவங்க ஒர்க்கை பண்ண ஆரம்பித்தாங்க. மறுபுறம் அரவிந்த், நீ சொன்னது எல்லாமே உண்மைதான், நான் தான் அவனை சாதாரணமாக நினச்சிட்ருக்கேன். அவன் பண்ணி வச்சுருந்த ஒவ்வொரு ப்ராஜெக்ட் மட்டும் யுவராஜ் சார்கிட்ட போச்சுன்னா அவ்வளோதான், ப்ரொமோஷன் அவனுக்கு தான். ஏன்னா அவ்வளோ நீட்டாக பண்ணி வச்சுருந்தான். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இவ்வளோ குறைவான டைமில் அவனுக்கு கொடுத்த எல்லா வேலையும் அவன் எப்படி தான் முடித்தானே தெரியலை. அதனால் நான் எல்லாத்தையுமே டிலீட் பண்ணிட்டேன். இந்த மீட்டிங்கில் கண்டிப்பாக ஆர்ஜுன் பயங்கரமாக திட்டு வாங்க போகிறான், அவ்வளவுதான்.
செம்மையாக அவமானப்பட போகிறான் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் சிரித்தாங்க. மறுபுறம் ஃப்ளாஷ்பேக். கிளாஸ் ரொம்ப சத்தமாக இருந்தது அப்படின்னு சொல்லி பிடி சார் வந்தார். எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் அமைதியாக இருந்தாங்க. நிலாவை கேட்டதுக்கு அவ ஃப்ரெண்ட்ஸை மாட்டிவிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக எனக்கு தெரியாது அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட பிடி சார் கோவமாக நீ உண்மையை சொல்ல மாட்ட அப்படின்னு சொல்லி அவளை தர தரன்னு ஸ்கூலுக்கு பின்னாடி இருக்க ஒரு பாலடைஞ்ச கம்ப்யூட்டர் லேபுக்கு கூட்டிகிட்டு போனாங்க. அங்கே யாருமே பெருசாக போக மாட்டாங்க. அங்கே இருக்க ஜன்னல் கதவு எல்லாத்தையும் பூட்டிட்டு ஒரு சின்ன லைட்டை மட்டும் போட்டா. நிலா ஒரு பெஞ்சுக்கு பின்னாடி போய் உட்கார்ந்து இருந்தா. அவர் ஒளிச்சு வச்சிருந்த போதைப் பொருளை அவரே எடுத்துக்கிட்டாரு. அவர் ரொம்ப போதானதுக்கு பிறகு அந்த ரூமுக்குள்ளே இருக்க பாத்ரூம் போனார். அப்போ நிலாவுக்கு கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. ஆனாலும் பயத்தை வெளிக்காமிக்காம தைரியமாக இருந்தா நிலா. அப்போதான் நிலாவோட மனசுக்குள்ள இங்கே ஏதோ ஒன்று தப்பாக நடக்க போகுது அப்படின்னு தோணுச்சு. உடனடியாக இது வரைக்கும் யாருமே தெரியாமல் மறைச்சு வச்சிருந்த அந்த கத்தியை அவ கையில் எடுத்து வச்சுக்கிட்டா. அதை மறைச்சு வச்சுக்கிட்டா. இந்த கத்தியை ஆஜுன் தான் அவளுக்கு கொடுத்தது, தன் தங்கச்சியோட செல்ஃப் டிஃபென்ஸ்க்காக. ஏதாவது ஒரு ஆபத்து காலத்தில் இது அவளுக்கு பயன்படும் அப்படின்னு சொல்லி அவளுக்கு இதை கொடுத்தான். ஆனால் யாரையுமே ஹர்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி தான் அவன் கொடுத்துருந்தான். அதை அவள் ரொம்பவே பத்திரமா வச்சுருந்தா. எங்கே போனாலும் கொண்டு போவா. மேபி அவள் ஏதாவது பிரச்சனையில் மாட்டிக்கிட்டா கூட இதை பயன்படுத்தி அவளால் ஈஸியாக தப்பிக்க முடியும். இந்த கத்தியை பார்த்துக்கிட்டே, அண்ணே நீ சொன்ன சுச்சுவேஷன் வந்துருச்சுன்னு நான் நினைக்கிறேன், இதை நான் பயன்படுத்த போகிறேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே அவள் அமைதியாக உட்காந்துருந்தா. அப்போ அந்த பிடி சார் பின்னாடி வந்து அவள் தோளில் கையை வைக்க உடனே அவள் கொஞ்சம் பயந்து கையை பார்த்தா. உடனே தட்டி விட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டா. அதுக்கப்புறமா தான் அவள் பிடி சாரை பார்த்தா. மறக்கவே முடியாது. அவர் நின்ன நிலைமையை பார்த்து அந்த பிடி சார் அவளை தர தரன்னு இழுத்துட்டு போய் அவகிட்ட தப்பாக நடக்க முயற்சி பண்ணியிருக்காரு. அந்த குழந்தை அந்த நாய்கிட்டேருந்து தப்பிக்க ரொம்பவே போராடினான். ஆனாலும் அவர் ரொம்பவே அடித்து முடியெல்லாம் பிடிச்சி இழுத்து தள்ளி விட்டு நிலாவோட ட்ரெஸ்ஸை கலட்டலான்னு போகும்போது தான் முதல் குத்த நெஞ்சிலே குத்திருக்கா அந்த குட்டி குழந்தை. ஆனாலும் அவன் அடங்கலை. அந்த குழந்தைய பிடிச்சி இழுத்து கீழே தர தரன்னு இழுத்துட்டு போய் படுக்க வச்சு அவளை தப்பாக நடந்துக்க முயற்சி பண்ணுற நேரம்தான் அவ அவன் கழுத்துலேயும் குத்தி ப்ரைவேட் பார்ட்டை கட் பண்ணியிருக்கா. அதுக்கப்புறமா அவ அனுபவிச்ச வலி, அந்த வேதனை எல்லாத்தையும் மனசில் வச்சுட்டு அவனை பயங்கரமாக குத்தி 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 அவன் கோபம் வேதனை எல்லாம் தீர தீர அவனை குத்தி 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 கொன்னு இருக்கா.
அதுக்கப்புறமா தான் அந்த கத்தியை மறுபடியும் எடுத்து வச்சுட்டு அவள் கிளாஸ் ரூமுக்கு போயிருக்கா. அப்போதான் ட்ரெஸ் ஃபுல்லாக பிளட்டோட வந்த அந்த பொண்ணை அவள் கிளாஸ் டீச்சராக பார்த்துருக்காரு. இதுதான் எனக்கு நடந்துச்சு அப்படின்னு சொல்ல இங்கே இருக்க டீச்சர்ஸ், பேரண்ட்ஸ் எல்லாருமே ஷாக் ஆகி நின்னாங்க. பாப்பா, நான் உனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டாக தானே இருந்தேன், நீ ஏம்மா என்கிட்ட கூட சொல்லலை, அட்லீஸ்ட் என்கிட்டயாவது சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு திவ்யா மேம் கேட்டாங்க. எப்படி மேம் சொல்ல முடியும், எப்படி சொல்ல முடியும், என்னால் முடியல. அவன் என்னை மிரட்டி வச்சுருந்தான். நான் வெளியில் சொன்னேன்னா பேரண்ட்ஸை கொன்னுடுவேன், ஃபிசிக்ஸில் மார்க்கு குறைச்சிடுவேன், என்னெல்லாம் சொன்னான் தெரியுமா, எங்கள் அண்ணனை கார் வச்சு அடிச்சிடுவேன்னு கூட சொன்னான். இப்படி இருக்கமா நான் எப்படி மேம் சொல்ல முடியும்? இவன் என்கிட்ட மட்டும் இல்லை, இங்கே ந இருக்க நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்கிட்டையும் நடந்திருக்கான். பேரண்ட்ஸ்க்கு அப்புறமா ரெண்டாவது பேரண்ட்ஸாக இருக்கிறது டீச்சர்ஸ் தான். அப்படிப்பட்ட டீச்சர்ஸே இப்படி தப்பு பண்ணால் நாங்கள் என்ன மேம் பண்ண முடியும் அப்படின்னு நிலா கேட்டா. எல்லாருமே அவளை ஒரு மாதிரியாக பார்த்துட்டு இருந்தாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த ருத்ரா மனசுக்குள்ள, அப்பாடா, இந்த பொண்ணு மேலே எந்த தப்பும் இல்லை, இந்த பொண்ணை காப்பாற்றி என் ஆளை கரெக்ட் பண்ண வேண்டியது தான் அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டான். எல்லாம் நல்லா தான் போய்கிட்டு இருந்துச்சு. அப்போ திடீர்னு ஒரு பையன் எங்கேருந்து வந்தான்னு தெரியல, திடீர்னு மேம் அந்த பொண்ணு சொன்னது எல்லாமே நிஜம்தான், ஆனால் அவள் சில விஷயங்களை மறைச்சிட்டா மேம் அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட எல்லாரும் அதிர்ச்சியாகி அந்த பையனை பார்க்க ஆரம்பிச்சாங்க. நிலா முழிக்க ஆரம்பிச்சா. மறுபுறம் சிவா ஆஜுனை கொஞ்சம் தள்ளி கூட்டிட்டு போய் உட்கார வச்சு அவனுக்கு தண்ணி எல்லாம் கொடுத்து அவனை பார்த்துக்கிட்டான். அப்போது ஆஜுனோட முகத்தை பார்த்தே அவன் இப்போ என்ன நிலைமையில இருக்கான்னு புரிஞ்சுக்கிட்டான். ஒரு பக்கம் தங்கச்சியை அந்த கேஸ்ல இருந்து எப்படியாவது வெளியில கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு பயம், இன்னொரு பக்கம் அவனோட வலியையும் அவன் புரிஞ்சுக்கிட்டான். சிவா முடிஞ்ச அளவுக்கு மெடிக்கல் போய் கொஞ்சம் மருந்தெல்லாம் வாங்கி அவன் கையில் போட்டு கொடுத்தான். ஆனால் அவன் கையிலேருந்து ப்ளீடாக ஆரம்பிச்சுது. இதை பார்த்த சிவா கொஞ்சம் பதறி போனான். இங்கே இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்துட்டுருக்குது, இதில் இவனுக்கு வேற இப்படி ப்ளீ ப்ளீட் ஆகுது, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தான். அப்போ தான் சிவா ஃபோனுக்கு ஒரு மெயில் வந்தது. உடனடியாக அது என்னன்னு எடுத்து பார்த்தான். பார்த்தவனுக்கு பயங்கரமான ஷாக். இதை எப்படியாவது யுவராஜ் கிட்ட சொல்லி ஆகணும் அப்படின்னு நினச்சான். ஆனால் அவனால் முடியலை. ஏன்னா யுவராஜ் நிலாவுக்காக அங்கே போராடிக்கிட்டு இருந்தான். மறுபுறம் ஈவினிங் எட்டு மணி. ஆஃபீஸ் முடிஞ்ச உடனே அர்ஜுன் கௌரியை கூட்டிகிட்டு ஸ்கூலுக்கு கிளம்புனான். அவள் ரொம்பவே பதறி போயிருந்தா. பாவம் அந்த குட்டி பொண்ணு, இந்த ருத்ரா வேற ஃபோன் பண்ண மாட்றான், அங்கே என்ன ஆச்சுன்னு சொல்ல மாட்றானே அப்படின்னு மனசுக்குள்ளே யோசிச்சுக்கிட்டு வந்தா கௌரி. மறுபுறம், ஏன் நிலா நடந்த பாதி விஷயத்தையும் நீ மறைக்கிற, எல்லாத்தையும் சொல்ல வேண்டியது தானே, நான் என் கண்ணால் பார்த்தேன் அப்படின்னு சொல்ல, சரி நீ என்ன பார்த்த அப்படின்னு பிரசாந்த் கேட்டார். அதுக்கு அந்த பையன் நிலாவை பார்த்துக்கிட்டே சில விஷயங்களை, நிலா சொல்லாத சில விஷயங்களை அவன் வெளியில் சொல்ல ஆரம்பித்தான். அதாவது அன்னைக்கு அந்த பிடி சார் நிலாவை தர தரன்னு இழுத்துட்டு போனதுக்கு அப்புறமா இந்த பையன் ஃப்ரெண்ட்ஸ் கூட கிரவுண்டில் ஃபுட்பால் விளையாடிக்கிட்டு இருந்திருக்கான். இப்போ பால் அங்கே போக இவன் பால் எடுக்கிறதுக்காகத்தான் அங்கே போயிருக்கான். பிரவீன் சார், அதாவது பிரவீன் நிலாவை அந்த பெஞ்சில் உட்கார வச்சு அவன் பாத்ரூம் போயிட்டு அந்த நேரம் நிலா கொஞ்சம் பயந்துட்டா. ஆனாலும் அதை வெளிக்காமிக்காம எப்படியோ மேனேஜ் பண்ணிட்டு உட்கார்ந்துருந்தா. அப்போது அவன் நிலா மேலே கை வச்ச உடனே அவள் பயந்து தள்ளி விட்டுட்டா. அப்போது பிரவீன் நியூடாக வந்து நின்னார். இதை நான் பார்த்தேன். நிலாவுக்கு கோபம் வந்துடுச்சு. அவரை ஏன் இப்படியெல்லாம் பண்ணுறீங்கன்னு அவள் கேள்வி கேட்டா. அதுக்கு அந்த ஆள் ஒரு மாதிரி சிரிச்சுக்கிட்டே நிலாவை இழுத்துட்டு போய் அவள் ட்ரெஸ்ஸை கழட்ட முயற்சி பண்ணார். ஆனால் நிலா புத்திசாலியாக இருந்ததுனால அவ்வளோ நேரம் மறைச்சி வச்சிருந்த கத்தியை எடுத்து அந்த ஆளோட நெஞ்சிலேயே போட்டுட்டா அப்படின்னு சொன்னான். உறவு மலரும்.